ஓகே டியர், இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர் அவ்வளோத்தையும் தரவாக பார்த்துட்டோம். இப்போ ஒரு திருக்குறள் கொடுத்து அதை அலகிட்டு வாய்ப்பாடுபடி பிரிக்க சொல்லுவாங்க, அலகிடுதல். ஓகேவா? இந்த எக்ஸாம்பிளுக்கு ஒரு திருக்குறள்னா, உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். சரியா? இந்த திருக்குறள் உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. எப்போவுமே எல்லா திருக்குறளுமே எத்தனை இருக்குன்னா ஏழு. சரியா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. சரியா? ஏழு சீர் அப்படியே கொடுத்துருக்கு. சரியா? இதில் வந்து வரிசையாக மறு வரிசையன் சீர் அசை வாய்ப்பாடு இப்படி எழுதிக்கோங்க. சரியா? வரிசையன் சீர் அசை பிரிக்கிறது வாய்ப்பாடு, சீர் அசை வாய்ப்பாடு மூணு காலம் போட்டுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் டு செவன் கண்டிப்பாக செவன் இருக்குன்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு உலகத்தோ டொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலா தார். சரியா? இது எப்படி பிரிக்கணும்னா குறில் நெடில் பார்த்துக்கோங்க. சரியா? குறிலாக இருந்துச்சுன்னா ரெண்டு குறிலையும் சேர்த்து பிரிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. குறிலாக இருந்துச்சுன்னா, குறில் எழுத்தாக இருந்துச்சுன்னா ரெண்டு எழுத்தையும் சேர்த்து குறி சேர்த்து பிரிச்சுக்கலாம். ஆனால் ரெண்டு குறிலுக்கு பிறகு ஒரு புள்ளியிட்ட எழுத்து வந்துன்னா இந்த புள்ளியிட்ட எழுத்தையும் சேர்த்து நம்ம என்ன செய்யணும்னா பிரிச்சிடணும். ஆனால் அந்த புள்ளியிட்ட எழுத்தை, மெய் எழுத்தை வந்து நம்ம கணக்கில் எடுக்கக்கூடாது. சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் உ உ லா ரெண்டுமே குறில். சரியா? அதுக்கு அடுத்தது எந்த ஒரு புள்ளியிட்ட எழுத்துமே இல்லை. நம்ம உடனே என்ன செஞ்சிடலாம்? உல இதுலேயே பிரிச்சிடலாம். உ ல. சரியா? ஹா வந்து குறில், குறில உடனே பிரிக்கலாம். ஆனால் பக்கத்தில் புள்ளியிட்டு எழுத்து இருந்ததுன்னா ரெண்டையும் சேர்த்து பிரிச்சுக்கலாம். தோ நெடில் அப்படின்னு உடனே பிரிச்சிடலாம். உல ஹ தோ. அப்போ உ ல ரெண்டு குறில் இருக்கு. ரெண்டு குறில் வந்துச்சுன்னா நிறை. சரியா? ஒரு குறில் ஒரு புள்ளியிட்டு எழுத்து. புள்ளியிட்டு எழுத்துனா முதலே சொன்னேன் கணக்கில் எடுக்கக்கூடாது. அப்போ இதை விட்டுறலாம். அப்போ இதில் என்ன இருக்குது? ஒன்று மட்டும், ஹா இப் மட்டும்தான் இருக்குது. சரி, அப்போ உல ஹ தோ. இப்போ நிறை நேர் நேர். இதில் ஏன் நிறை வந்தது? ரெண்டு குறில் இருக்குது. ஓகேவா? இதில் ஒரு குறில், இதில் ஒரு நெடில். அப்போ ஒன்று. ஒரு எழுத்து மட்டும் வந்துச்சுன்னா அது நேர், ரெண்டு எழுத்து வந்தால் நிறை. அதே நெடில் முதலே வந்தால் உடனே பிரிச்சிடணும். சரியா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், டோ வந்து குறில், அதுக்கு அடுத்து என்ன இருக்குது? இட்டு இருக்குது, புள்ளிட்டு எழுத்து. அப்போ இதனால் ஒன்று ஒன்று நேர் நேர். அடுத்தது பாருங்கள், ஓ லு ஹா இல். ஓ வந்து குறிலா நெடிலா? குறில். உடனே பிரிச்சிடலாமா? பிரிக்கக்கூடாது.
ஒழு ரெண்டையும் சேர்த்து கல் கா இல். இந்த இது வந்து இல் வந்து புள்ளிட்டு எழுத்து, ஆனால் காவுக்கு வந்து நேர். இப்போ ஒன்று ரெண்டு, ரெண்டு வந்தால் என்னது? நிறை, ஒன்று வந்துன்னா நேர். அடுத்த பாருங்க, பல கற்றும். பல பா பிரிக்க முடியுமா? முடியாது. பல ரெண்டு குறில் கா it to இம். இப்போ ரெண்டு எழுத்து வந்தால் நிறை, ஒரு எழுத்து மட்டும் வந்தால் நேர். இங்கேயும் ஒரு எழுத்து வந்திருக்கு. புள்ளிட்டு எழுத்து நம்ம என்ன செய்யக்கூடாது? கணக்கில் எடுக்கக்கூடாது. அடுத்து பாருங்க, கல் லார். கல் லா நெடில். உடனே பிரிச்சிடலாமா? பிரிக்கக்கூடாது. ஏன்? பக்கத்தில் புள்ளிட்டு எழுத்து வந்துன்னா அதையும் சேர்த்து பிரிக்கணும். ஓகேவா? கல் லார். இப்போ கல்னா ஒன்று, நேர் நேர். அரி விழா, அரி ரெண்டு, விழா ரெண்டு, ஒன் டூ. இப்போ நிறை நிறை. தா இர், இது ஒன்றே ஒன்று தான் நேர். இன்னொரு முறை சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. பிரிக்கும்போது ஒரு குறில் வந்துச்சுன்னா உடனே என்ன செய்யக்கூடாது? பிரிக்கக்கூடாது. இந்த குறிலுக்கு அடுத்து மெய்யெழுத்து ஏதாவது சேர்த்து பிரிச்சுக்கலாம். சரியா? அதே இது ஒரு குறிலுக்கு அடுத்து இன்னொரு குறில் வந்தாலும் சேர்த்து பிரிச்சுக்கலாம். ஒரு குறில் வந்தால் உடனே பிரிக்கக்கூடாது. அது பக்கத்தில் புள்ளியிட்டு எழுத்து மெய்யெழுத்து வந்தால் மட்டும்தான் அதை பிரிக்கணும். ஓகேவா? அல்லாமல் ரெண்டு குறில் சேர்ந்து வந்தால் பிரிச்சுக்கலாம். ஒரு நெடில் வந்தால் உடனே பிரிச்சுக்கலாம். இதுக்கு அங்கே வேர்டு இல்லை. சரியா? அப்போ உலகத்தோர் நிறை நேர் நேர். டொட்ட டோ குறில், இதுவும் ஒத்த எழுத்து. அப்போ நேர் நேர். ஒழுகல் நிறை நேர். பல கற்றும், பல வந்து ரெண்டு, கா வந்து ஒன்று, ரு வந்து ஒன்று. நிறை நேர் நேர். கல் லார் அரி விழா நிறை நிறை தார். ஓகேவா? இனி நம்ம அசை எழுதியாச்சு. வாய்ப்பாடு பாருங்கள். ஆல்ரெடி நம்ம ஓரசை சீர் இரசை சீர்லாம் பார்த்துட்டோம். நிறை நேர் நேர், நிறை நேர் என்னது? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. ஆனால் மூணாவது நம்மளுக்கு நேர் இருக்கு. அப்போ என்ன போடலாம்? புளி மாங்காய். நிறை நேர் நேர் என்ன வரும்? புளி மாங்காய். நிறை நேர் நேர் என்ன வரும்? புளி மாங்காய். ஓகேவா? அடுத்த நேர் நேர் தேமா. அடுத்த நிறை நேர், இதே நிறை நேர் புளிமா புளிமா. நெக்ஸ்ட் பாருங்க, நிறை நேர் நேர், அதே தான் வரும் புளிமாங்காய். புளி மாங்காய், புளி மாங்காய். நெக்ஸ்ட்டு நேர் நேர் என்ன வரும்? தேமா. நேர் நேர் தேமா. நிறை நிறை கருவிளம். நிறை நிறை என்ன வரும்? கருவிளம். அந்த ஃபார்முலா சொல்லி பார்த்துக்கோங்க. நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். கடைசியில் நேர் மட்டும்தான் வந்திருக்கு. இப்போ முதலே பார்த்தோம், நாள் மலர் காசு பிறப்பு, நாள் மலர் காசு பிறப்பு. இப்போ நான் முதல்ல என்னது நேர் மட்டும் வந்தால் நாலு. கடைசியில் ஏழாவது இந்த இது முடிஞ்சதுமே இக்குறட்பா நாள் என்னும் வாய்ப்பாட்டில் முடிவடைந்துள்ளது. ஓகேவா? இன்னொரு முறை பார்த்துக்கோங்க ஸ்டூடெண்ட். முதல்ல வந்து வரிசை எண் சீர் அசை வாய்ப்பாடு எழுதிக்கோங்க. முதல்ல ஏழு சீரியல் நம்பர் போட்டுக்கோங்க. இங்கே கொடுத்துருக்க ஏழு சீரையும் வரிசையை எழுதுனா போதும், சரியா? அடுத்த பிரிக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக குறில் நெடில் ஒற்றெழுத்து நெட்டெழுத்து அதை மட்டும் கவனமாக வச்சு புள்ளிட்ட எழுத்து கூட எதை சேர்க்கணும் எதை சேர்க்கக்கூடாது, எதை கணக்கில் எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாது, கவுண்ட் பண்ணுறது என்னன்னு மட்டும் கொஞ்சம் சின்ன டெக்னிக்காக இருந்தால் உங்களுக்கு இல்லை ஃபுல் மார்க் வாங்கிடலாம். ஓகேவா? இது ஃபார்முலா படிச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நேர் நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். ஓகேவா? பிரிச்சிடலாமா? ஓகே, நான் இப்போ ஒரே ஒரு ஒரே ஒரு வேர்ட் மட்டும் போடுறேன், அதுக்கு கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். மணற்கேணி. மணற்கேணி இதற்கான அசையும் வாய்ப்பாடு. ஓகேவா? மணற்கேணி என்றதற்கான வாய்ப்பாடை நீங்கள் கமெண்டில் போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் தொடர்ந்து வரும். கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.